அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நீங்கள் எல்லாரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த வீடியோ தான் இது. 365 திரிகள் வந்து நாங்கள் எப்போ ஏற்றணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இது வந்து முக்கியமாக ஏற்றக்கூடிய நாள் அப்படின்னு கேட்டால் பௌர்ணமி. அதற்கு பிறகு எப்போ ஏற்றணும் அப்படின்னா கார்த்திகை தீபத்திற்கும் ஏற்றலாம், பௌர்ணமிக்கும் ஏற்றலாம். ஸோ இன்றைய தினம் மாலை நேரத்தில், அப்படி இல்லைன்னா நாளை தினம் வந்து ஏற்றலாம். எங்கெல்லாம் இந்த தீபத்தை ஏற்றலாம், இந்த தீபம் ஏற்றுவதினால நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கு, 365 திரி வந்து எங்கே கிடைக்கும், இப்படி பல சந்தேகங்கள், கேள்விகள் எல்லாத்திற்கும் விடை வந்து இப்போ நாம் பார்க்கலாம். நம்முடைய Advaita 786 உங்களுக்காக தினம்தோறும் வீடியோக்கள் அப்லோட் செய்யப்படுகின்றது. உங்களுடைய அதாவது நேரத்தை வந்து கொஞ்சம் ஒதுக்கி அந்த சேனலையும் பார்க்கணும் அப்படின்னு அன்போடு உங்களை வந்து நான் வேண்டிக்கிறேன். இப்போ வந்து 365 திரி இது எப்படி செய்யணும் அப்படின்னு போன வருடமே வந்து நான் வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்த்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. கடையில் வாங்கினாலும் வாங்கிக்கலாம், அப்படி இல்லைன்னா வீட்டில் செய்வது ரொம்பவே சிரேஷ்டமானது. இந்த 365 திரி ஏன் ஏற்றுறோம் அப்படின்னா, தீபங்கள் அப்படின்னால அது கார்த்திகை மாதம்தான். அதனால் இந்த திரி கொண்ட தீபத்தை நாம் வீட்டில், சிவாலயத்தில், விஷ்ணு ஆலயத்தில், துளசி செடிக்கிட்ட, அம்பாள் கோவிலில் இப்படி நாம் ஏற்றலாம். இப்படி ஏற்றும் போது நமக்கு என்ன பலன் அப்படின்னா, 365 நாட்களும் வீட்டில் தினம்தோறும், அதாவது ஒரு வருட காலம் தினம்தோறும் வீட்டில் தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னு நம்முடைய சனாதன தர்மம் நமக்கு வலியுறுத்துகின்றது. ஏதோ ஒரு காரணத்திற்காக நம்மால் ஏற்ற முடியல, ஒரு 10 நாள் சேர்ந்த மாதிரி எங்கேயாச்சும் ஊருக்கு போகணும், அந்த மாதிரி நாம் போயிட்டோம், அப்போ ஏற்ற முடியல. ஸோ இதெல்லாம் தோஷமாக நமக்கு வரும். இந்த தோஷங்களை நாம் போக்கிக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னால் இந்த தீபத்தை நாம் வந்து ஏற்றலாம். இப்போ வீட்டுக்கெல்லாம் சேர்ந்து ஒரே ஒரு தீபம் ஏற்றலாமா, ஆளாளுக்கு தனித்தனி தீபம் ஏற்றலாமா அப்படின்னா யார் செய்தால் அவர்களுக்கு பலன். அதனால வீட்டில் வந்து கணவன், மனைவி, குழந்தைகள் ஒரு 2 பேரோ 3 பேர், மொத்தமாக 5 பேர், அல்லது உங்களுடைய பெரியவர்கள் மாமியார், மாமனார், அம்மா, அப்பா இந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னா எல்லாருமே தனித்தனியாகத்தான் இந்த தீபத்தை ஏற்றணும். கொஞ்சம் பெரிய அகலாக வந்து வாங்கிக்கோங்க. இது பாருங்கள், கொஞ்சம் பெரிய அகல். இந்த திரி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக செஞ்சு வச்சுருக்குறாங்க பாருங்கள். இது வந்து கடையில் விற்கிற திரி தான், ரொம்ப அழகாக செஞ்சு வச்சுருக்குறாங்க. இதை வந்து நாம் இப்போ வந்து சாயந்தரமாக ஏற்ற போகிறோம் இந்த தீபத்தை அப்படின்னா, இதை வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து எண்ணெய் ஊற்றி அதில் இதில் முக்கி வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா எண்ணெயெல்லாம் இது வந்து உள்வாங்கிக்கும். நல்லா அந்த ஆயிலெல்லாம் அப்சர்வ் ஆன பிறகு இது வந்து நின்று எரியும். அதனால் இந்த திரியை வந்து நாம் ஏற்றுவதினால நமக்கு அந்த தினம்தோறும் ஏற்றுகின்ற அந்த ஏற்றலை அப்படின்னு சொன்னால் நாம் அந்த தோஷங்கள் விலகும். எத்தனை ஏற்றணும் ஆளாளுக்கு அப்படின்னு கேட்டால் தர்மம் பிரகாரம் நமக்கு என்ன சொல்லப்படுகின்றது அப்படின்னா 2 ஏற்றணும். இப்போ வந்து ஒருத்தர் ஏற்றுறாங்க அப்படின்னா இதை ஏற்றணும், ரெண்டும் ஏற்றணும் அப்படின்னு தான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா ஒரு தீபம் ஏற்றுவது சிறந்தது கிடையாது, அதாவது தினம்தோறும் கூட. அப்படி 2 தீபம் ஏற்றும் போது அப்போ 2 தானே ஏற்றணும். அப்போது 600, அதாவது 700 திரி இருக்கும். இதைத்தான் ஒருத்தர் வந்து ஏற்றணும். இந்த மாதிரி வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அத்தனை தீபங்கள் ஏற்ற வேண்டும் அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. உங்களுடைய வசதி, உங்களுடைய நிலை, உங்களுடைய பொறுமை, இதை பொறுத்து நீங்கள் வந்து ஏற்றுங்க. நம்முடைய தர்மம் நமக்கு என்ன சொல்லுதோ அதை வந்து உங்ககிட்ட அப்படியே நான் டெலிவரி பண்ணிட்டேன். ஸோ ஒவ்வொரு ஆளும் வந்து இந்த மாதிரி 2 தீபங்களை ஏற்ற வேண்டும். இந்த தீபம்லாம் வந்து சமீப காலத்தில் தானே வருது, அதற்கு முன்னாடிலாம் கிடையவே கிடையாது அப்படின்னா எல்லா காலங்களிலேயும் இருக்குது. ஆனால் இப்போ சமூக வலைதளங்கள் அதிகமான காரணத்தினால வெளியில் வருது, அவ்வளோதானே தவிர காசிலெல்லாம் போனீங்கன்னா இந்த கார்த்திகை மாதத்தில் லட்சத்திரி நோன்பு அப்படின்னே வந்து அங்கே செய்வாங்க. அதாவது இந்த மாதிரி கடையிலெல்லாம் வாங்க மாட்டாங்க. நேற்று உங்களுக்கு செஞ்சு காட்டினோம் பாருங்க, திரியை வந்து எப்படி செய்யணும். பூத்திரி கிடையாது, இப்படி வந்து நாம் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி திரியை அதற்குன்னு ஒரு நியமம் இருக்குது. அந்த மாதிரி இந்த மாதிரி திரியை வந்து செஞ்சு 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 லட்ச திரி ஆன பிறகு அதை வந்து ஏற்றுவாங்க. இது வந்து ஒரு நோன்பு அப்படின்னு சொல்லுவாங்க, லட்ச திரி நோன்புன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா கடைகளில் லட்ச திரி போட்டு இந்த மாதிரி விற்கிறாங்க. அந்த மாதிரி இப்போ இல்லைன்னு நாம் வந்து புறக்கணிக்கிறது கூடாது. இருக்கு, நமக்கு தெரியல, இப்போ தெரிய வருது, அதுதானே தவிர நமக்கு தெரியாது அப்படின்றதுனால இல்லைன்னு ஆகாது. அதனால லட்சத்திரி நோன்பு காசியில் வந்து எப்பத்துலேருந்தோ செய்கிறாங்க, அதாவது காலம் காலமாக, நமக்குத்தான் தெரியல. அந்த மாதிரி லட்சத்திரி நோன்பு இருக்குது. இந்த மாதிரி 365 திரிகள் கொண்ட இந்த திரியை வந்து நாம் இந்த மாதிரி ஒரு பருவ காலங்களில் ஏற்றுவது சிறந்தது. இப்போ வந்து பௌர்ணமியில் வந்து நாம் எது செய்தாலும் அது அதாவது அனந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க, இன்ஃபினிட்டிவ், அதாவது அளவில்லாத நன்மைகள் தரும், அக்ஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால பௌர்ணமியில் ஏற்றும் போது ரொம்ப சிறப்பு. மற்றும் கார்த்திகை தீபத்தில் ஏற்றலாம். இதை வந்து கோவிலில் எப்படி ஏற்றணும் அப்படின்றத நாம் வந்து பார்க்கலாம். கோவிலில் போயிட்டு நல்லா தண்ணி ஊற்றி அந்த இடத்த அலம்பிக்கோங்க. அங்கே வந்து கோலம் போடுங்க. அதற்கு மேலே ஒரு இலை வைங்க. அதில் அரிசி, பச்சரிசி கொட்டி அதற்கு மேலே இந்த ஒரு அகல். ஏன்னா இது சாதாரணமாக நாம் ஏற்றுகின்ற தீபத்துக்கே நாம் வந்து தட்டு கழுவி அதில் குங்குமம் மஞ்சள்லாம் வச்சு பூ வச்சு நாம் ஏற்றுறோம். அப்போது இத்தனை திரி கொண்ட தீபத்தை ஏற்றும் போது அதற்கே உண்டான அந்த நியமத்தை நாம் வந்து கடைபிடிக்கணும். அப்போ வந்து அரிசியை கொட்டிட்டு அதற்கு மேலே இந்த தீபத்தை வச்சு ஏற்றி பூக்களால் அலங்காரம் பண்ணி வெற்றிலை பாக்கு, பழம், கற்பூரம், ஊதுவத்தி, தேங்காய் எல்லாத்தையும் நைவேத்தியமாக இந்த திரிக்கு நாம் வச்சு கும்பிடணும். சிவன் கோயிலில் ஏதோ ஒரு இடத்துல இந்த மாதிரி நாம் செய்யலாம். விஷ்ணு ஆலயத்திலேயும் இந்த மாதிரி செய்யலாம். அம்பாள் ஆலயத்திலேயும் இந்த மாதிரி செய்யலாம். மற்றும் வீட்டில் துளசி மாடத்தில் இந்த மாதிரி செய்யலாம். அப்போ மறுநாள் அதெல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னா அரிசியை கோமாதாவுக்கு வச்சுடுங்க. மற்றபடி மீதியெல்லாம் நாமே பயன்படுத்திக்கலாம். கோவில் அப்படின்னு சொல்லும்போது அதை அப்படியே விட்டுட்டு வந்துடுங்க. அங்கே இருக்கக்கூடிய சிப்பந்திகள் அதை வந்து எடுத்துப்பாங்க. இந்த மாதிரி நாம் செய்வதனால நமக்கு அளவில்லாத நன்மைகள் என்பது இந்த சிறப்பு பொருந்திய நாளில் நாம் செய்வதனால நமக்கு வந்து உண்டாகும். இன்றைய தினமோ அல்லது நாளைய தினமோ தீபதானத்தை தருவது அளவில்லாத நன்மைகளை தரும். நெல்லிக்கனி தீபம், அரிசி மாவு தீபம், 365 திரி கொண்ட தீபம், கோதுமை மாவினால் செய்யப்பட்ட தீபம், இந்த மாதிரியான தீபங்களை இன்று நாளை ஏற்றும் போது நமக்கு அவ்வளவு பலன்கள் என்பது நிச்சயமாக வந்தே தீரும். கோதுமை மாவு கலந்துக்கோங்க, அதில் வந்து ஒரு 10 விளக்கு செஞ்சுக்கோங்க. அரிசி மாவு அதில் வந்து ஒரு 10 விளக்கு செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி அகல், சின்ன சின்ன அகல், அந்த மாதிரி ஒரு 10 விளக்குகள் எடுத்துக்கோங்க. நெல்லிக்காய் ஒரு 10 எடுத்துக்கோங்க. அதே மாதிரி உளுத்த மாவு இதில் வந்து ஒரு 10 செஞ்சுக்கோங்க. கடலை மாவு இதில் வந்து ஒரு 10 செஞ்சுக்கோங்க. மொத்தமாக 50 தீபம் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி 10 10 சொன்னோம் இல்லையா, இதில் 20 20 செஞ்சுட்டீங்க அப்படின்னாக்கா 100 தீபம் வரும். 8 தீபம் எக்ஸ்ட்ரா பண்ணிக்கோங்க. அழகாக சிவன் கோவிலில் போய் 108 தீபத்தை நாம் வந்து ஏற்றலாம். இந்த 108 தீபம் ஏற்றும் போது நமக்கு அவ்வளவு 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 நன்மைகள் ஏற்படும். என் பேச்சை கேட்டு யாருக்கெல்லாம் ஏற்றணும்னு தோணுதோ அதற்கு உண்டான திரி மற்றும் இந்த மாதிரி சௌகரியங்கள்லாம் உங்களுக்கு இருக்கோ, இன்றோ அல்லது நாளையோ கண்டிப்பாக ஏற்றுங்க. இன்று அல்லது நாளை இரவு வரைக்கும் நமக்கு நேரம் இருக்குது. ஏதாவது ஒரு பிரச்சனையில் நீங்கள் அவஸ்தைப்படுறீங்க அப்படின்னா வேண்டிட்டு 108 தீபம் கோயிலில் போயிட்டு சிவன் மாதிரி படம், அதாவது கோலம் போட்டுட்டு அதற்கு மேலே நீங்கள் ஏற்றுங்க. நிச்சயமாக உங்களுக்கு அது எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும், கடனாக இருந்தாலும், மனக்குழப்பமாக இருந்தாலும், ரோகமாக இருந்தாலும் எல்லாமே நிவர்த்தி ஆகும். ஒரு 8 நிமிஷத்தில் நிறைய விஷயங்களை வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். யாருக்கெல்லாம் புண்ணியம் இருக்கோ அவர்கள் கேட்டு செய்யட்டும். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.